இல்ல, 6 அறிவு இருக்கு போல 3 அறிவோட தான் இருக்கோம்னு சொல்லிட்டீங்க. ஆனா 6 அறிவு படித்த மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து இவ்வளோதான் செய்ய முடியுது, இவ்வளோ வேலைங்க தான் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா உடல்ல குறைபாடோட கண் இல்லாம, காது இல்லாம, காது கேட்காம, இல்லை கை கால் இல்லாம இருக்கிறவங்க கூட நிறைய திறமைசாலிகளா இருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாகுங்க ஐயா?
மன ஏக்கமா நல்லாகிறவனுக்கு ஆணவம் அவனுக்கு அவனுடைய அறிவை கண்ணை மறைச்சிடும்.
ம்.
நான் நல்லா இருக்கிறேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த ஊனமற்றவர்கள், கண் இல்லாதவர், கால் இல்லாதவர், காது இல்லாதவர் ஒரு அச்சம். நம்ம குறைபாடோடு வாழறோமே, நம்ம சரியாக வாழ்வோமா அப்படின்னு சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதாவது ஒரு தொழில், ஒரு தையல் தொழில்னு வச்சுக்கோ, அரையும் குறையுமா வேலை கற்றுன்னுப்பான். அவன் பெரிய கடை வச்சுன்னுப்பான். ஆனால் எல்லா வேலையும் தையல் தொழிலில் தெரியும். அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா படுக்க பாய் கூட இருக்காது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
இந்த அரையும் குறையுமா இருக்கிறோம், நம்ம இதை விட்டால் வேறு வழி இல்லை, நம்ம இதில் சீராக வளரணும் வாழணும் அப்படின்ற எண்ணத்தினால அவன் சீராக இருக்கிறான். இந்த எல்லாம் தெரிஞ்சவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு எதுவுமே இல்லாத போயிடுவான். அந்த மாதிரி குறைபாடு இல்லாத இருக்கிற மனிதனுக்கு ஆணவம் உச்சியில் நிற்கும். நான் தான் உலகத்தில் எல்லாமே மாதிரி. குறைபாடு இருக்கிறவனுக்கு மனம் உறுத்திக்கினே இருக்கும். நம்ம குறையோடு இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையாக கவனிக்கணும், ஜாக்கிரதையாக போகணும்னு. போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. போன மாதம் அந்த உபதேசம் வாங்கினா 2 கண் பார்வையும் கிடையாது. அதனால் கண் பார்வை இல்லை, அவங்க ஏன் கடவுளை தேடணுன்ற எண்ணம் வச்சுக்க கூடாது.
ம்.
அவங்களுக்கும் கடவுள் இருக்குது உள்ள.
ம்.
புறக்கண்ணால் கடவுளை அறிய முடியாது, சிலைகளை தான் அறிய முடியும், இறைவனை அறிய முடியாது. ஆனால் அகக்கண்ணால் மட்டும்தான் இறைவனை அறிய முடியும். அப்போது அவங்களுக்கு புறக்கண் தான் இல்லை, அகக்கண் இருக்குது. இருந்ததால் தான் இவ்வளோ தூரம் இந்த ஆசிரமத்துக்கு வர முடிஞ்சுது. அப்போ அந்த அகக்கண்ணால் இறைவனை பார்க்கட்டுமேன்ட்டு உபதேசம் கொடுத்தாங்க இல்லையா?
ம்.
அதனால் குறைபாடு இருக்கிறவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு இருப்பாங்க, சிந்தனை ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
இந்த குறைபாடு இல்லாதவனுக்கு ஆணவம் போய் இருக்கிற புத்தியை கூட அடக்கி வச்சுடும். அதனால் ஏற்படுற குறைபாடு.
இந்த இந்த உடல் குறைபாடு இல்லாத குழந்தைங்களை பெத்துக்க முடியுமாங்க? அதுக்கு ம்.
முடியாதுமா, முடியாது. குறைபாடோட பெற்றுக்கணுன்ற வயிற்றுலேயே கண்ணை குத்தி போடுறாங்க அம்மா, வயிற்றுலேயே காலை உடச்ச போட்டுறாங்க, வயிற்றுலேயே நாக்காட்டை போட்டுறாங்க ஊமையாக போடுறதுக்கு.
இல்ல.
இந்த குறைபாடுகள் அதனால தான் நேற்று கூட சொன்ன மும்மலம்.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில் மும்மலங்கள், ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம். இந்த 3 மலங்கள் தான் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தையை ஒரு நிர்ணயம் பண்ணுது. இது எப்படி வரணும், எப்படி உலகத்தில் வாழணும் அப்படின்றது அந்த மும்மலம் தான் முடிவு பண்ணுது. அம்மா முடிவு பண்ணுறதுல, அப்பா முடிவு பண்ணுறது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை நல்லா பிறந்தான்ற ஆசை தான், ஆனால் முடிவு பண்ண முடியாது.
ம்.
முடிவு பண்ணுறது இந்த மும்மலம். மும்மலம் என்ன? தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம். இந்த 2 பாவங்கள்லேருந்து 2 பேர் விந்துல தான் அது உருவாகி வந்தது இல்லையா? 2 பொருளால் தானே அது உருவாச்சு.
ஆமா.
ஒரு பொருளால் காலேஜில் படிக்கும்போது அம்மா ஒரு 15 குழந்தை பெற்று எத்தனை வரல, இல்லை எத்தனை வர முடியாது.
ம்.
அப்போ இரு பொருள் சேர்ந்தால் தான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும். அந்த மாதிரி அந்த தாயும் தகப்பனும் நான் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. நேற்று கூட ஒரு அம்மா கோயம்புத்தூர் போனேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம்.
பையன் சரியான அறிவு வளர்ச்சி இல்லை, கால் நிற்கல, 50,000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க.
ஓ!
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரே குழந்தை இப்படி வச்சுன்னுக்குறாங்க, இது அவங்க வேணும்னா பெற்றாங்க இல்லை, இயற்கையில் அது பிறந்தது, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல.
காரணம் என்ன? அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவு. நம்ம காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா ஒரு டாக்டருக்கு போய் ஒரு ஊசி போட்டுன்னு வந்துடுவோம். ஆனால் நம்ம குழந்தை காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா நம்ம காலில் அடிபட்டதோட மோசமாக தவிப்போம்.
ஆமா.
ஏன்னா இது நம்ம ஆக்கின பொருள். இந்த இறைவன் என்ன பண்ணுறான், இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு இதை பார்த்து துடிச்சே இவன் வருத்தப்படணும் அப்படின்னு பிறப்பை அப்படி கொடுக்குறான்.
ம். ம்.
கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, வாய் இல்லாத, காது இல்லாத. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு தாய் வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சும்மா கிடைக்குது, எங்கள் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் வாங்கி துண்ணக்கூடாது.
ம்.
ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் மலை ஜலம் அதிகமாக சேர்ந்ததுனாக்கா குழந்தை ஊனமாக போயிடும்.
ஓஹோ!
அதே நேரத்தில் எனக்கு வறுமைங்கன்னு பட்னியாக இருந்தாலும் குழந்தை ஊனமாக போயிடும். இதுக்கு அடிப்படை குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு முக்கால் பாகம் அடிப்படை தாய் தான். அந்த தாயினுடைய உணவு பழக்கம் தான். உணவு அதிகமாகிடுச்சுன்னா கண்ணு போயிடும்,
ம்.
உணவு கம்மியாகிடுச்சுன்னா கால் போயிடும்.
ம்.
அப்போது மிதமான உணவு தேவை கர்ப்பஸ்திரீங்களுக்கு.
ம்.
அந்த மிதமான உணவு இல்லாமல் போனாலும் ஆபத்து, அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து.
ம்.
இதில் வர்றது தான் அந்த ஊனமற்ற குழந்தைங்க இல்லையா?
ம்.
இப்போ மாடு சாப்பிடுது, கண்ணுக்குட்டி போடுது, அது 2 கண்ணு இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, 2 கால் இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, புலி குட்டி போடுது, என்ன குறைபாடாகுது?
ம். இல்ல. இல்ல. ம். இல்லைங்க.
ஆனால் மனுஷனுக்கு மட்டும் குறைபாடு. ஏன் இந்த மனுஷனுக்கு குறைபாடுன்னா அந்த பாவத்தினுடைய பலன். ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, உயிர் இருக்குது. இவனுக்கு மனம் இருக்குது.
ம்.
இந்த மனம் இருக்கிறதால பல தவறுகளை செய்கிறான். ஆனால் உலகத்துக்கு தெரியலனாலும் இவன் மனசுக்கு தெரியும். அந்த மனசுலேருந்து வர்றதான் விந்து, அந்த விந்துலேருந்து வந்ததான் இந்த குழந்தை, அதனுடைய பலனை அதை அனுபவிக்கும்.
அப்போது தாயினுடைய பாவம் தகப்பனுடைய பாவம் இது ரெண்டும் பிறந்த பிறகு அதுக்கு உயிர் கிடையாது அந்த குழந்தைக்கு, அது பிணமும் கிடையாது இல்லையா?
ம்.
குழந்தை பிறந்த உடனே தொப்பில் இருக்கிறாங்கல்ல, தொடர்பாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அறந்த உடனே அது அசைவத்து போகுது.
ம்.
அப்போ உயிரும் போகல, உயிர் போனால் பணமாயிடும்.
ம்.
உயிரே இல்லை, அதுக்கு ஜீவனாக இருக்கும் உயிராக இருந்தால். ரெண்டும் இல்லாத அசைவத்து இருக்குது. அந்நேரத்துக்கு தண்ணி தெளிச்சோ இல்லை தட்டியோ எழும்புதான் ஆன்னு வாய் திறக்குது.
ஆமா.
அன்னைக்கு வாய் திறந்தது ஆன்னு போகிற வரைக்கும் ஏங்கிக்கினே இருக்குது உயிர் இல்லை.
ஆமாங்க.
அன்னைக்கு அந்த நேரத்தை போட்டு அகார உகார மகாரம்னு அப்போ போகுது. அப்போது வந்தது ஆன்மா எந்த பாவத்தை கொண்டு, தாய் பாவம் தகப்பன் பாவம், இது ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த பாவம், இது மூணும் சேர்ந்து தான் மும்மலமாக உலகத்தில் இயக்கணும் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, இந்த பாவத்தை அழிக்கினா தர்மத்தை கைப்பிடிக்கும். தர்மத்தை கைப்பிடிச்சிங்கன்னா கஷ்டப்படுவீங்க, ஆனால் பாவம் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி.
இப்போ ஒரு செடிய நட்டா 2 நாள்ல முளைச்சிருது. விதையா சின்னதா இருக்கு. ஒரு கோழி முட்டைன்னா அதுவும் அடகாத்தோ இல்ல ஏதோ ஒரு சின்ன அளவுல. ஆனா 10 மாதம் ஒரு குழந்தைய சுமக்க வேண்டியிருக்கு. இந்த மாரி ஒவ்வொரு உயிருக்கும் ரொம்ப உருவாக்க நேரம்ங்கிறது அதிகமாவும், குறைவாவும் இருக்கு. அப்படி இல்லாம எளிமையான ஒரு இது இல்லாம ஏன் இத்தன வேரியேஷன் ஐயா பொறக்கறதுல?
என்ன ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, ரிஷி பிண்டம் ராத்தங்காது அப்படின்னு பேசியிருந்தேன் நான்.
ம்.
அப்போ ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. இன்னைக்கு தாயும் தகப்பனை புனர்வு பண்ணால் நாளைக்கு குழந்தை பிறந்துடும்.
அப்படியும் இருந்திருக்குங்களா?
அப்படி வந்தவர் தான் வள்ளுவர்லாம், அப்படி வந்தவர் தான் ஔவையார்லாம்.
ம்.
மகான்கள் அப்படி வந்தவங்க தானம்மா. அவங்கள பெற்று அங்கே போட்டு போயிடுவாங்க, அவங்க உறவு கொள்ள மாட்டாங்க அதுக்கிட்ட.
ம்.
ஆனால் ஒரு நாளில் பிறக்கிற குழந்தை அது.
ம்.
அப்போ என்ன இந்த கேள்வி கேட்டாங்க, அது எப்படி பிறக்க முடியும் ஒரு நாளில்? ஒரு குழந்தை பிறக்கணும்னா 10 மாதம் ஆகுது, ஒரு மனுஷன் எப்படி ஒரு நாளில் பிறக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லணும்ல அவங்க கேட்டாங்களே.
ஆமா.
அப்போ நான் சொன்னேன், கோழி முட்டை அழம் வச்சுன்னா 21 நாள்,
ம்.
21வது நாள் அதுக்கு வெளிச்சம் காட்டணும்
ம். ம்.
இல்லையா? இல்லைன்னா அது முட்டை பொரிக்காது.
ம். ஓஹோ!
அந்த ஓட்டுக்குள்ளே இந்த வெளிச்சம் காட்டும் போது ஓட்டுக்குள்ளே இருக்கிற உயிருக்கு வெளிச்சம் தெரியும்.
ஓஹோ!
வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா கோழி குஞ்சு பொரிச்சது கோழி குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லுவாங்க. எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது, எந்த தாயும் புள்ள பெற்றுக்க மாட்டான். புள்ள தான் பொறப்பா, பிறந்ததாலே ஒரு தாயானா.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி கோழியும் குஞ்சு பொரிக்காது. அந்த குஞ்சு ஓட்டை குத்திக்கின்னு மூக்கில் வெளியே வரும் அந்த வெளிச்சத்தில்.
இல்லையா?
ம்.
இதுக்கு 22 நாள் ஆகுது. ஆனால் பிராய்லர் கோழி எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாசத்துல பவுல்.
ஒரு மாசமா?
இப்போ ஒரு மாசம்
ரொட்டி கடையில் ட்ரே விடுற மாதிரி விடுவான்.
ம்.
திருப்பி சாயந்தரம் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சம்னு கொஞ்சம் போய் மேயும்.
ஐயய்யோ!
ஒரே நாள்.
ம்.
இப்படி தான்ப்பா அது அப்படின்னு. ஏன்னா 21 நாளைக்கு ஒரு குஞ்சு கோழி குஞ்சு பொறிக்கிறதுக்கு அந்த தாய் கோழி எவ்வளோ சூடு கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுக்குது.
ம்.
அந்த சூட்டை இவன் கணக்கு எடுத்து மில்லிமீட்டர் கணக்கில் பயலரில் இதில் வச்சு அந்த குஞ்சுங்களை பொறிச்சு எடுத்துறான்.
ஓ!
ஒரு கணவனும் மனைவியும் புணரல் பண்ணி அந்த விந்துக்கு அந்த 10 மாதம் ஆனாதான் முழு கரு உருவாகுது,
ம்.
அந்த சூடு கிடைக்குது. ஆனால் மகான்களுடைய விந்து ஏற்கனவே சூட்டில் இருக்குது, அது போட்ட உடனே குழந்தையா வந்துடுச்சு, பிராய்லர் கோழி மாதிரி
ம். ரெடிமேட் கேக் மாரி.
அப்படின்னு சொன்னேன். அதோடு வாய் முடிக்கினாங்க. அது மாதிரி ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்ற வார்த்தைக்கு காரணம் அதான். ஒரு ராத்திரி கூட அந்த கர்ப்பமாக தாய் இருக்க மாட்டாங்க. கர்ப்பமாக இருந்துட்டாங்கன்னா பாசம் உருவாயிடும்.
ம்ஹ்ம்.
அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் பெற்றுருவாங்க. பெற்று இந்த குழந்தைய தூக்கின்னு போனால் வளர்க்கணும், சோறு ஊட்டணுமேன்னு நினைக்க மாட்டாங்க. போட்டு போய்க்கின்னு இருக்கணும்.
ம்.
பற்று இல்லாத இருக்கணும், செயல் இருக்கணும், செயல் மேலே பற்று இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படி போட்டுட்டு போனவர் தான் வள்ளுவர். அதனால தான் வள்ளுவருடைய முதல் பாடலில் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதின்னா அம்மா பேர், பகவான்னா அப்பா பேர், ஆதின்னா சக்தி பேர், பகவான்னா சிவம் பேர், இல்லையா?
ம்.
இப்படி தானே எழுதிக்கிறார். அப்படியே எப்படிம்மா?
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்னை உருவாக்குனாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஔவையும் அப்படி தான். அதனால தான் வள்ளுவனுடைய அக்கா தான் ஔவை. ஔவையும் பெற்று போட்டு போயிட்டாங்க. யாரோ எடுத்து வளர்த்தாங்க. பருவ காலம் வந்தது, எல்லா மாப்பிள்ளையும் வரான் கல்யாணம் பண்ணிட்டு. இந்த அம்மாவுக்கு அந்த இது கிடையாது. பிள்ளையார்கிட்ட போய் சொல்கிறாங்க, பிள்ளையார பிள்ளையார என்னை ஊரில் இருக்கிறவங்களாம் மாப்பிள்ளை பார்க்க வரான், எவன் என்னை பொழப்பான்னு தெரியாது, நல்லவன் கெட்டவன்னு எனக்கு எப்படி தெரியும், கட்டிக்கு நான் உதப்படக்கூடாது, உன் பார்வையை வெய்ய மாதிரி.
ம்.
அது என்ன பண்ணிச்சு, 60 வயசு கேள்வி ஆக்கிட்டார் பிள்ளையார்.
ம்.
அதனால் மன்னரெல்லாம் மறண்டான் அதை பார்த்து.
ம்.
பெரிய பெரிய மன்னன், பாண்டிய மன்னன், சோழ மன்னன், சேர மன்னன்லாம் படைகளுக்கே பயப்படாத இந்த ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க
ம்.
இல்லையா?
ஆமா.
அவ்வளோ ஆற்றல். காரணம் என்னன்னா, அது முன்னாடியவே ஞானி, பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஞானி, ஞானியினுடைய வயிற்றுல பிறந்தது, அது ஞானியாக மாறுச்சு.
ம்.
நம்ம மூடங்க வயிற்றுல பிறந்து போட்டு நான் எங்கே அறிவாளியாக இருக்கிறதும்மா சொல்லுமா, ஏமா நியாயம் இல்லாத கேள்வி கேட்குறேன்.
நீங்க கருவிலேயே திருவானவங்க ஐயா. நீங்க பிறக்கிறதையே எத்தன பெரிய அதிசயம் இருந்திருக்கு.